ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் அகரம் பிராண்டோடது POP அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ஒரு பவுடர் மாதிரி இருக்கும். இது நிறைய இடங்கள்ல யூஸ் ஆகும்.
மெயினாக இதை வந்து ஃபால் சீலிங் போடுறதுக்கு பயன்படுத்துவாங்களாம். அதோடு வந்து வால் டெக்கரேட்டிங் ஒர்க்லாம் பண்ணுறதுக்கு, இந்த ஜன்னல் சைட்லாம் ஸ்மூத்னஸான ஒரு ஃபினிஷிங் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பவுடரை ஒரு மோல்டு மாதிரி யூஸ் பண்ணுவாங்களாம். இப்போ நம்ம கட்டிகிட்டு இருக்க வீட்டில் வந்து எப்படி இதை யூஸ் பண்ண போகிறாங்க, எதுக்காக இதை வாங்கியிருக்கோன்னா, இன்னும் அந்த மாடி படிக்கட்டுக்கிட்டலாம் ஹேண்ட் ரெயில் நம்ம வந்து வைக்கல. அந்த ஹேண்ட் ரெயில்லாம் வைக்கும்போது நிறைய வெல்டிங் ஒர்க்ஸ்லாம் போகும். அந்த மாதிரி வெல்டிங் ஒர்க்ஸ்லாம் பண்ணும்போது அந்த ஸ்பார்க்கெல்லாம் தெரிக்கும், தீப்பொறியெல்லாம் தெரிக்கும். அப்போ டைல்ஸ்லாம் வீணாக போயிடும். அதுவும் இல்லாமல் நிறைய ஸ்டீல்லாம் உள்ளே கொண்டு வருவாங்க, ஸ்க்ராச்சஸ் ஏதாவது விழுந்துடும் டைல்ஸில். அதெல்லாம் வந்து ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்காக இந்த POP use பண்ணுவாங்களாம். இது எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, டைல்ஸ் இருக்க ஏரியா ஃபுல்லாக வந்து நியூஸ் பேப்பர் வந்துட்டு விரிச்சிடுறாங்க. விரிச்சிட்டு அது மேலே கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு இந்த பவுடரை தண்ணியில் கலக்கி ஃபுல்லாகவே வந்து மோல்டு மாதிரி ஊற்றி விட்டுறாங்க. இந்த நியூஸ் பேப்பர் டைல்ஸ் மேலே போட்டிருக்க இடம் ஃபுல்லாகவே இவங்க கரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் மாதிரி இருக்க இந்த மோல்டு வந்து ஊற்றி விட்டு ஃபுல்லாக மோல்டு பண்ணிடுறாங்க. எங்களுக்கு போய் பார்த்தப்போ எங்கேயுமே தெரியவே இல்லை, டைல்ஸே கண்ணுக்கு தெரியல, அந்த அளவுக்கு ஃபுல்லாக மோல்டு பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த மாடி படிலாம் வந்து நம்ம ஆல்ரெடி கிரானைட்ஸ் வந்து போட்டாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், கிரானைட்ஸ் போட்ட படி மேலே அந்த மோல்டு ஊற்றிருக்காங்க. உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதா என்னன்னு தெரியல. கீழே இருக்க டைல்ஸ் வந்துட்டு எங்களது பேஜ் கலரும் ப்ரௌன் கலரு அதில் கோடு வரும், அந்த மாதிரி டைல்ஸு. அந்த கலரே ஃபுல்லாக தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக இந்த பவுடர் போட்டு மோல்டு பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ட்ரிக்கு. எங்களுக்கு இப்போ தான் இது ஃபஸ்ட் டைம் தெரியும். உங்கள யாருக்காவது தெரிஞ்சிருக்கலாம், இல்லை தெரியாமல் இருக்கலாம். இது பார்க்கறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதனால தான் நான் இந்த வீடியோ கேப்சர் பண்ணினேன். இந்த படி ஃபுல்லாகவே பிளாக் கலரில் வரும். அந்த படி எப்படி மோல்டு பண்ணியிருக்காங்க பாருங்கள், பிளாக் கலரே வெளியே தெரியாத அளவுக்கு மோல்டு பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், இந்த ஏரியாஸில் தான் ஹேண்ட் ரெயில் வைக்க போகிறாங்க. ஸோ அந்த ஏரியா ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்காங்க இந்த பவுடர் வச்சு. நீங்கள் யாராவது இந்த மாதிரி வீடு கட்டிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த வெல்டிங் ஒர்க்ஸ்லாம் பண்ணுற டைமில் இந்த ட்ரிக்கும் உங்க எல்லாருக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும், கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.